ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னாக்கா டி என்ற எழுத்தை பற்றி தான் பார்க்குறோம். ஸோ டியினுடைய ப்ளஸ் என்ன, டியினுடைய மைனஸ் என்ன, நல்லா புரிஞ்சுங்க. ஒரு எழுத்து ஆண்களுக்கு ஒரு மாதிரியும் பெண்களுக்கு ஒரு மாதிரியும் செயல்படும். அதனால் நீங்கள் வந்துட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேணாம். ஸோ தெளிவாக இருங்க. ஸோ டி எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் அன்புன்ற வார்த்தை தான் மையமாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா அன்புக்காக வந்து அவங்க பெரிதும் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ரொம்ப பாசம் வந்து எல்லாருமே ரொம்ப பாசமாக இருப்பாங்க டின்ற எழுத்துக்காரங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா படிப்புன்னு சம்மந்தப்பட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே படிக்கவும் செய்வாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து படிப்பு ரொம்ப நல்லா வரும். அன்பு பாசமாக கூட இருக்கக்கூடிய ஒரு நம்பர் தான் டி எழுத்து என்று உள்ளவங்க. அதே போல் அவங்களுக்கு இருக்கிற சில மைனஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் தைரியம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதிகமாக தைரியமாக இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வெளி உலகத்தில் யார்ட்டையும் நல்லா முகம் கொடுத்து சிரித்து பேச மாட்டாங்க. ஒரு மாதிரி ரொம்ப அமைதியாக சைலண்டாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அமைதித்தன்மை ரொம்ப பிடிக்கும், பயம் அதிகம். ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா படிப்பாங்க, ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஸோ டி எடுத்துருக்கிற ஒரு பெண் அந்த வீட்டில் யாரா இருந்தாங்கனாக்கா அந்த வீட்டுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்து வீட்டில் வந்து அப்பா அம்மா பேச்சு கேட்டு ரொம்ப புரிஞ்சிருப்பாங்க. ஒரு வயசுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கொஞ்சம் அதிகமாக ரொம்ப சொந்த முடிவு அதிகமாக எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு வயசுக்கு அப்புறம், இப்போ கிடையாது, குறைஞ்சபட்சம்னா கூட அது ஒரு 30 40 அந்த மாதிரி வரும்போது அவங்க ரொம்ப சொந்தமான முடிவில் இருப்பாங்க. நல்லா படிக்க வச்சிங்கனாக்கா அவங்க குழந்தைங்கள தான் நல்லா படிக்க வச்சுன்னா பெரிய ஆளாக இருப்பாங்க. இப்போ பெரிய ஆளாக இருக்கிறனாக்கா இன்னும் மென்மேலும் வளருவாங்க. ஸோ குடும்பத்தை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க. அதனால் டீன்ற எழுத்து உங்க கூட இருக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் தான். ஸோ இந்த மாதிரி டி எழுத்து யாரா உங்கள் நண்பர்கள் இல்லை உங்கள் அண்ணன் தம்பி அந்த மாதிரி உங்கள் குடும்பத்தில் சொந்த பந்தத்தில் உறவுகளில் யாராக இருந்தால் கூட உங்களுக்கு உண்மையிலேயே டீன்ற எழுத்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ இனி வரும் காலங்களில் நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா டி எழுத்து அப்போ இ என்ற எழுத்து வரப்போகுது. நம்ம அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அதுலேயும் சில மைனஸ் ப்ளஸ் இருக்கும், சில மைனஸ் இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோவை மறக்காமல் பாருங்கள். அதேமாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டன் இருக்குல்ல, தயவுசெய்து ஆன் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி இந்த வீடியோ பார்த்துக்கு. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். Thank you.